Velan சீரியலில் இப்போ ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளிக்கு வந்து வேதநாயகி தான் வில்லி அப்படிங்கிற விஷயம் மொத்த ரகசியமும் தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் வேலனை வந்து மனசார கணவராக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. செம மாசான எபிசோடாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாப்பிடலான்ட்டு வந்து வள்ளி வேலன் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வேதநாயகி வந்து உடனே ஃபோன் பண்ணி வள்ளிக்கு வந்து சொல்லிடுறா, உங்கள் அம்மா ஜானகி வந்து உங்கள் அப்பா அழைச்சிட்டு எங்கேயோ காரில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கா, என்னன்னே தெரில அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஏன் நீங்கள் தடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. நான் எவ்வளோ தடுத்து பார்த்தோமா, எனக்கு தெரியாமையே இப்போ அழைச்சிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்கிறப்ப நீ முதல்ல அம்மாவுக்கு ஃபோன் போடு அப்படின்னு சொல்கிறப்ப அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக ஜானகி வந்து ஃபோன் பண்ணுறாங்க வேலனுக்கு, இந்த மாதிரி ஐயாவுக்கு வந்து என்ன உடம்பு சரியில்லை திடீர்னு, நான் அதான் அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன், நீ வந்து சீக்கிரம் வந்துரு வேலா, எனக்கு பதட்டமாக இருக்குது, வள்ளியை அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே இங்கே விருந்து சாப்பாடு சாப்பிடாம அப்படியே இப்போ நிப்பாட்டி வச்சுட்டு வாங்க போகலாம், அதான் ஐயாவை பார்க்கணும்ல, இது சாப்பாடு அப்புறம் எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலான்னு வள்ளி கையை பிடிச்சி அப்படியே வந்து காரில் அழைச்சிட்டு இங்கே வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ரத்னவேலுக்கு. அந்த சமயத்தில் வள்ளி வந்து செம கோவத்தில் அவங்க அம்மா வந்து சத்தம் போடுறாங்க, நீயும் சரி வேலனும் சரி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ வந்து அப்பாவை விட்டு பிரிஞ்சு போகிறீங்களோ அப்போ தான் வந்து அப்பாவுக்கு நிம்மதி கிடைக்கும், தயவு செஞ்சு நான் இப்போ போய் அப்பாவை பார்க்க போகிறேன், இனிமேல் வெளியில் வந்து பார்த்தேன் அவ்வளோதான் தொலைச்சிருவேன் தொலைச்சி அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க அவங்க அம்மாவை. உடனே அதான் வள்ளியே சொல்லிட்டால உன் பொண்ணு, இதுக்கு மேலேயும் நீ இங்கேருந்து அவமானப்படணுமா, மரியாதை கிளம்பிப்போ அப்படின்னு சொன்னோன்னே வேலை நான் இங்கேருந்து கிளம்பி போகிறேன் நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து ஜானகி வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே கரெக்டாக வெளியில் வராங்க. வேதநாயகிக்கு ஒரு ஃபோன் வந்தனால அந்த பக்கம் ஓரமாக போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ரஞ்சித்தை வந்து ஓவராக வந்து வம்புழுக்கிறாங்க வேலங்கிட்ட, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா செம கோவம் வந்தது. அங்கே வந்து ரஞ்சித்தை வந்து அப்படியே பிடிச்சி வச்சுக்கிட்டு வள்ளியை வந்து மரியாதையாக வண்டியில் போய் ஏறுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் இவனை அப்படின்னு சொன்னோன்னு, இருறா இருறா அவசரப்படாத, அவனை விட்டுரு நான் அவன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியை அழைச்சிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து காரில் ஏற்றி அவங்க அம்மாவை பார்க்குறதுக்காக ஜானகியை பார்க்குறதுக்காக இங்கே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா அம்மா உனக்கு வந்து எதனால் வந்து அப்பாவை பிடிக்கல, அந்த அளவுக்கு வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறியா, அப்படி என்ன செஞ்ச, நல்ல வேளை இந்த பக்கம் வேதநாயகி இருந்ததுனால நானும் வந்து நல்லா தப்பிச்சோம் அப்படின்னு சும்மா நிறுத்துங்க அப்படின்னு வேலன் வந்து வள்ளியை பார்த்து சத்தம் போடுறாங்க. உங்களுக்கு உங்கள் அம்மாவை பற்றி என்ன தெரியும் அப்படின்றப்ப அவங்க என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு சொல்கிற, அப்படி இருந்தால் இத்தனை வருஷம் ஏன் என்னை பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல இதெல்லாம் என்னன்னு தெரியுதான்னு செவுத்துல வந்து காட்டுறாங்க. அப்போ தான் வந்து வள்ளியோட சின்ன வயசு ஃபோட்டோ, ஒரு வயசு ஃபோட்டோலேருந்து 20 வயசு வரைக்கும் வந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக வந்து பார்த்து பார்த்து வச்சுருக்காங்க. இவ்வளோ அன்பு பாசம் உங்கள் மேலே வச்சுருக்கவங்க வந்து உங்களை பிரிஞ்சு இல்லை, அவங்க கொஞ்சம் தள்ளி இருக்காங்க, நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. எது உண்மை எது பொய், யார் நல்லவங்க கெட்டவன்னு ஒன்று கூட வந்து நீங்கள் யோசிக்காமல் இருக்கிறதுனால தான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு விஷயமுமே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அதிரடியாக வந்து வேலன் வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ அன்பு பாசம் என் மேலே இருந்தால் அப்புறம் ஏமா எதுவுமே சொல்லாமல் இருக்க, என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறப்ப, நீ நல்லா இருக்கணுமா, நீ அதுக்காக தான் நான் பிரிஞ்சு போனேன் அப்படின்னு வேதநாயகி நீ ஒன்று நினைக்கிற மாதிரி வந்து நல்லவ கிடையாது, உங்கள் அப்பாவை பழி வாங்குறதுக்காக இத்தனை வருஷமும் காற்று கடந்து இருக்கா. அது மட்டும் இல்லை, உங்கள் தாத்தா இருக்காங்களா, உங்கள் தாத்தா வந்து இப்போ இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே அந்த வேதநாயகி தான் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த விஷயத்தை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்படி கண்டுபிடிச்சதுனால என் அப்பா அம்மாவும் வந்து என்கிட்டேருந்து அவள் வந்து வேதநாயகி வந்து பிரிச்சுட்டா ஒரு அதிரடியாக முடிவெடுத்து இவ்வளோ விஷயங்கள் வந்து உனக்கு நடந்திருந்தோ கடைசியாக ஒன்றை வச்சு என்கிட்ட வந்து பதில் கேட்டா, நீ வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்ல, ரெண்டு விஷயங்கள் அதிரடியாக பண்ணவளுக்கு உன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு ரொம்ப காலம் ஆகாது, நான் சரி நீ நல்லா இருக்கணும்னு விலகி போனால் அவள் வந்து என் மேலே வந்து கட்டுக்கதையெல்லாம் வந்து பொய் சொல்லி உங்கள் அப்பா கிட்டேருந்து என்னை வந்து பிரிச்சுட்டா, என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து வேலா எனக்கு தெரியாமல் தப்பு நடந்து போச்சு, இப்போ புரியுதா நான் ஏன் வந்து தாலி கட்டினவங்கள அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கணவராக ஏற்றுக்கிட்டு மனசார வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப இது வரைக்கும் இந்த வேதநாயகிக்கு வந்து பதிலடி கொடுக்காம இருந்ததே தப்பு, இப்போ இனிமேல் நம்ம சும்மா விடக்கூடாது, வட்டி முதலமாக நம்ம திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக ரஞ்சித் வந்து தாப்பா போட்டுட்டு வீட்டிலேருந்து எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்க்குறப்ப வந்து வேலனும் பார்த்துட்றாங்க. ரஞ்சித் தாப்பா போட்டிருக்கான், இப்போ என்ன செய்யறது அப்படின்னா வள்ளி வந்து ஐடியா கொடுக்குறாங்க இந்த மாதிரி. அப்போ வேதநாயகி இங்கே வருவா, அதுக்குள்ளே நம்ம அப்பா வளைச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் பின்பக்கமாக வந்து அவங்க போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து ரத்னவேலை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்தா வேதநாயகிக்கு ஆளே கிடைக்கலன்னொன்னே சரின்னு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஒன்றை அழைச்சிட்டு போனானே அப்படிங்கிறப்ப அப்படிலாம் ஒரு விஷயமும் எதுவுமே நடக்கலை, நீங்கள் தானே வந்து ஒவ்வொருத்தரையும் டெய்லி வந்து அப்பாவை பார்த்துப்பீங்க, அப்பா தான் தெளிவாக சொல்கிறாங்களே, நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்து முடியாமல் இருந்துச்சு அப்படின்ற, அதெல்லாம் நான் அதுக்காக என் மேலே பழிய போடுவியா, இவ தான் எல்லாம் பண்ணியிருக்கான், அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, அவங்களுக்கு என்ன ஏதுன்னு கூட தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஜானகிக்கு ஆதரவாக வந்து முத முறையாக வள்ளி வந்து பேசுறது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வந்து வேதநாயகி வந்து வில்லிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வள்ளி வந்து செம மாதம் இருந்துச்சு, இப்போதைக்கு இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு ரத்னவேலு சொல்லிட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே பார்த்தா இங்கே கரெக்டாக வந்து ஜோசியரை வர வைக்கிறாங்க. ஜோசியர் வந்தோடனே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வேலைனால ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா ஐயாக்காக வந்து நான் இந்த வீட்டை விட்டு போகிறத பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் நிம்மதியாக போகிறேன்ட்டு கிளம்பி போகிறாங்க. தம்பி அவசரப்படாத, இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அதை சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேதநாயகி சொன்னதை சொல்லாமல் இந்த பக்கம் ஜானகி சொன்ன பரிகாரம் எல்லாத்தையும் வந்து ஜோசியர் வந்து சொல்லிடுறாங்க. அதை பார்த்ததுனால வந்து இவங்களுக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் நம்ம ஒன்று சொன்னால் இவன் ஒன்று சொல்கிறானே அப்படின்னு குடும்பத்தோடு வந்து கிளம்பி போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்புறாங்க.
அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பேச்சியம்மா ஃபேமிலியை அழைச்சிட்டு போகிறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. வள்ளியும் சரி வேலனும் சரி. இவங்க என்னடான்னா வந்து வர முடியாதுன்னு அடம் பிடிப்பாங்க, அப்படி தான் சொல்லுவாள். ஆனால் மொதல் ஆளாக வந்து நிப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாதுன்னு முத்தையா வந்து ஆறுதல் சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வராங்க. கிளம்பி வர்றப்ப வந்து வள்ளி வந்து ஐஸ்கிரீம் வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்டு வந்து வேலன் சாப்பிட்டுட்டு இருக்கப்ப வந்து வேலனோட ஐஸ்கிரீமை வந்து இந்த பக்கம் வள்ளி வந்து சாப்பிட்றாங்க. அதை பார்த்துட்டு வேலனோட தங்கச்சி வந்து இந்த பக்கம் கிண்டல் பண்ணுறாங்க. சரி சரி நீ இதெல்லாம் கண்டுக்காத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளியும் வேலனும் ரெண்டு பேரும் வந்து பஸ்ஸில் ஏறிட்டு அப்படியே அவங்க வந்து மனசு விட்டு பேசிட்டு வராங்க. கீழே வந்து எல்லோரும் வண்டியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க வேலன் வந்து வேர்க்குதுன்னு சொல்லிட்டு கர்ச்சிஃப் எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தா இந்த பக்கம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பாவும் அம்மாவும் எப்படியாவது சேர்த்து வச்சிடணும். சேர்த்து வச்சாச்சுன்னா நம்ம வந்து இங்கே ஒரு இடம் வாங்கி இங்கே விவசாயம் பண்ணி நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக நம்ம நீ நானும் மட்டும் தனியாக வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி வந்து சொன்னோன்னே, இவ்வளோ தானேங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, உங்களுக்காக நான் இதை கூட செய்யலைன்னா எப்படிங்கிறாங்க. அதோட எபிசோடு promo எபிசோடு சூப்பராக முடியும்.